அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா 2 முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க 2 முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். போரிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி கடல் வழியாக நாகமலை தீவு செல்லும் போது கடற்கொள்ளையர்களிடம் சிக்கிக் கொள்கிறான். உயிர் தப்பிக்க கடற்கொள்ளையர்களிடம் கூட்டாளி ஆகிறான். போரிஸை தேடி கடற்படை கப்பலை கடலுக்கு அனுப்புகிறான் டைரஸ். கழுகு மனிதர்களுக்கு கழுகு கடவுளாக காட்சி தருகிறாள் மிருக தேவதை. டைரஸ் ஓரிடத்தில் இருக்க முடியாமல் தவித்தான். வெறி கொண்டவனைப் போல் அங்கும் இங்கும் நடந்தான். கையில் இருந்த மது கிண்ணத்தை தரையில் வீசி அடித்தான். கடலுக்கு கிரீடத்தை தேடி தளபதி சென்று ஒரு நாள் தாண்டிவிட்டது. இதுவரை அவன் திரும்பவில்லை. திட்டமிட்டபடி இன்றுதான் அரசன் ஆகியிருக்க வேண்டும். அதுவும் நடக்கவில்லை. கிரீடம் கிடைக்கும் வரை தான் இந்த நாட்டின் சட்டப்படி அரசனாக முடியாது. கேவலம் ஒரு சின்ன பெண் தன்னை ஏமாற்றிவிட்டாள். அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்போது உப தளபதி வந்து வணங்கினான். அரசே, மன்னிக்க வேண்டும். கடலில் ஒரு நாள் முழுவதும் தேடி பார்த்துவிட்டோம். யாரும் கிடைக்கவில்லை. பயத்துடன் உப தளபதி கூறினான். முட்டாளே, நீங்கள் ஒழுங்காக தேடவில்லை என கோபத்துடன் கூறிய டைரஸ், என் முன்னால் நிற்காதே, இங்கிருந்து போய்விடு, வெறி கொண்டவன் போல் கூச்சலிட்டான். முடிசூட்டும் தினம் என்று ஆரம்பித்த உப தளபதியே, போ இங்கிருந்து, இல்லாவிட்டால் வெட்டி கொன்று விடுவேன் என்று கோபத்துடன் வாளை ஊருவினான் டைரஸ். பயந்து போன உப தளபதி டைரஸ்க்கு ஏதோ ஆகிவிட்டது. இங்கு நின்றால் தனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என எண்ணி பயந்து அறையை விட்டு வெளியேறினான். வானத்தில் இருந்து பறந்து வந்த நாதியா டைரஸ் அரண்மனை உப்பருகையில் அமர்ந்தாள். பின் ஜன்னலை திறந்து கொண்டு டைரஸ் அறையில் இறங்கினாள். முழு போதையில் இருந்தாலும் நிதானத்துடன் இருந்த டைரஸ் தன் முன் நாதியா வந்து நிற்பதை பார்த்து எழுந்து படுக்கையில் அமர்ந்தான். எதற்கு இங்கு வந்தாய்? மறுபடியும் என்னை அவமானப்படுத்தவா என்று கேள்வியை எழுப்பினான். நான் உன்னை அவமானப்படுத்தவில்லை, வழி காட்டினேன். திட்டம் தோல்வியில் முடிந்தது. அதற்கு நான் பொறுப்பல்ல, டைரஸை சமாதானப்படுத்தும் குரலில் பேசினாள் நாதியா. எதிரே நிற்கும் தேவதையை கோபித்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை என நினைத்த டைரஸ், சரி, எதற்கு வந்தாய் என கேட்டான். உனக்கு ஒரு ஆலோசனை கூற வந்தேன் என்று கூறியவளை பார்த்து, என்ன ஆலோசனை என்று கேட்டான் டைரஸ். முதலில் நீ முடி சூடி மன்னன் ஆகு. இளவரசியை கொல்ல பிறகு வழி தேடலாம் எனக் கூறினாள்.
இதை கேட்ட டைரஸ் கடகடவென சிரித்தான். முட்டாள் தேவதையே, இது எனக்கு தெரியாதா? நான் முடிசூட்டி மன்னனாக முடியாது என கூறிய டைரஸிடம் ஏன் ஆக முடியாது என நாதியா கேட்க, எங்கள் வம்சத்தின் கிரீடம் திருட்டு போய்விட்டது. அது இல்லாமல் நான் அரசனாக முடியாது என வெறுப்புடன் கூறினான் டைரஸ். இதை சற்றும் எதிர்பார்க்காத நாதியா, எப்படி திருட்டு போனது? யார் திருடினார்கள் என்று வேகமாக கேட்டாள். ஒரு சிறு பெண்ணிடம் நான் தோற்றுவிட்டேன். இளவரசி ஜேன் எங்கள் வம்சத்தின் கிரீடத்தை திருடி என்னை அரசன் ஆகாமல் தடுத்துவிட்டாள் என்று ஆவேசமாக கூறினான் டைரஸ். அந்த கிரீடத்திற்கு பதில் வேறு கிரீடம் தரித்து நீ அரசனாக வேண்டியதுதானே என கேட்க, அது முடியாது. முடிந்தால் நான் செய்திருக்க மாட்டேனா? டைரஸ் குரலில் ஏமாற்றம் தெரிந்தது. நாதியாக்கு ஒரு உண்மை புரிந்தது. எலேரா ஏதோ சதி செய்து கிரீடத்தை திருடி டைரஸை அரசனாகாமல் தடுத்துவிட்டாள். ஆனால் இங்கு வந்து அவள் கிரீடத்தை எடுக்க வாய்ப்பில்லை. பின் எப்படி கிரீடம் திருடு போயிருக்கும்? நாதியாக்கு மூளை குழம்பியது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை. கிரீடம் திருட்டு போனதற்கு ஏலேரா தான் காரணம். நீதான் பெரிய தேவதை ஆயிற்றே, என் கிரீடம் எங்கே இருக்கிறது என்று கிண்டலாக கேட்டான் டைரஸ். ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒரு சக்தி உண்டு. எனக்கும் குறிப்பிட்ட சக்திகள்தான் உண்டு. என்னால் இப்பொழுது கிரீடம் இருக்குமிடத்தை அறிய முடியாது. ஆனால் நாளை வருகின்றேன். வரும்போது உன் கிரீடத்தை யார் திருடினார்கள், அது எங்கே இருக்கிறது என்று சொல்கிறேன் என்று கூறியவள் கூரையில் இருந்த ஜன்னல் வழியாக வெளியேறினாள். சக்தி இல்லாத தேவதை எனக்கு உதவ வந்து இருக்கிறது என்று வெறுப்புடன் கூறிய டைரஸ் சோர்வுடன் படுக்கையில் படுத்தான். நடுக்கடலில் போய்க் கொண்டிருந்த கப்பலில் காற்று பலமாக வீசியது. பாய் மரங்கள் சட சடவென்று அடித்தது. கப்பலில் ஒரு மூலையில் இருந்த போரிஸ் தரையில் கத்தியால் கீறி எதையோ யோசித்துக் கொண்டிருந்தான். அருகில் வந்த திருடன், நீ பலே கில்லாடிதான். எப்படியோ இப்போதைக்கு உயிரை காப்பாற்றிவிட்டாய். அடுத்து என்ன செய்ய உத்தேசம் என்று கேட்டான். இப்போதைக்கு ஒரு உத்தேசமும் இல்லை. தப்பித்து கடலிலா ஓட முடியும். சந்தர்ப்பம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். நாட்டுக்கு போனால் டைரஸ் கொல்லுவான். பொக்கிஷத்தை எடுத்துக் கொடுக்காவிட்டால் இவன் கொல்லுவான். திருடனின் பேச்சில் விரக்தி இருந்தது. போரிஸ் பதில் பேசாமல் வானத்தை பார்த்தான். வானத்தில் நட்சத்திரங்கள் இடையே நிலவு கண்ணாடி போல் பளபளத்தது. வானத்தை பார்த்த போரிஸ் இனி அடுத்து என்ன நடக்கும் என்று நினைத்து பார்த்து பெருமூச்சு விட்டான். கப்பலில் அடித்தளத்தில் அடிமைகள் படகில் துடுப்புகளை வலிக்கும் சத்தம் போரிஸ் காதில் விழுந்து கொண்டிருந்தது. காட்டில் இரண்டு பாறைகளுக்கு நடுவில் அழகான ஒரு அருவி தண்ணீரை கொட்டிக் கொண்டிருந்தது. தண்ணீர் வரும் இடத்துக்கு அருகில் இருந்த பாறைகள் அருகே நாதிய வானத்தில் இருந்து வந்து இறங்கினாள். பாறையில் அமர்ந்தவள் யார் கிரீடத்தை திருடி இருப்பார்கள் என்று யோசனை செய்து பார்த்தாள். அவளுக்கு சட்டென்று காலத்தை அறியும் தேவதையை நினைவுக்கு வந்தது. உடனே மனதுக்குள் அவளை அழைத்தாள். சில நிமிடங்களில் கால தேவதை அவள் முன்னால் வந்து இறங்கினாள். எதற்கு என்னை அழைத்தாய் என்று கேட்ட கால தேவதையிடம், எல்டோரியா நாட்டின் வம்ச கிரீடம் திருட்டு போய்விட்டது. அதை திருடியது யார்? கிரீடம் எங்கு உள்ளது என்று உன் கால கண்ணாடியில் எனக்கு காட்டு என்று உத்தரவிட்டாள்.